மத்திய அமைச்சர் dharmendra pradhan கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தை மிக முக்கியமாக குறிப்பிட்டிருப்பது என்னவென்றால், பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் எழுதிய கடிதம் கூட்டாட்சிக்கு எதிரானது என்பதாக தெரிவித்திருக்கிறார். தேசிய கல்வி கூட இணைந்துதான் சமக்ரா சிக்ஷா திட்டம் உருவாக்கப்படும் எனவும், சமக்ரா சிஸ்டம் திட்டத்தின் கீழ் நிதி வழங்க அமைச்சர் வலியுறுத்திய நிலையில் dharmendra pradhan கடிதம் எழுதியிருக்கிறார். கல்வியை அரசியலாக்க வேண்டாம், குறுகிய மனப்பான்மையுடன் தேசிய கல்விக் கொள்கையை பார்ப்பது சரியல்ல, அரசியல் வேறுபாடுகள் கடந்து மாணவர்களின் நலனுக்காக செயல்பட வேண்டும் எனவும், தமிழ் மொழி கலாச்சாரத்தை உலகளவில் எடுத்துச் செல்வதில் பிரதமர் மோடி உறுதியாக உள்ளார் எனவும், தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு மாநிலத்தில் மற்றொரு மொழியில் திணிப்பது என்ற கேள்வியே கிடையாது, மாணவர் கல்வி கற்பதை தடுப்பது நியாயமல்ல எனவும், பாஜக ஆளும் மாநிலங்கள் அனைத்து புதிய கல்விக் கொள்கையும் அமல்படுத்தியுள்ளன. tamilnadu PMC திட்டத்தை அமல்படுத்த மறுப்பதால் 5000 கோடி ரூபாயை இழக்கிறது என தெரிவித்து கடிதம் எழுதியிருக்கிறார். மேலும் மிக முக்கியமாக தெரிவித்தென்றால், அதாவது இந்த கொள்கை வழங்கும் மகத்தான வாய்ப்புகள் மற்றும் வளங்கள் tamilnadu டில் உள்ள மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கு பறிபோக இருக்கிறது என தெரிவித்திருக்கிறார். இந்த கொள்கையானது நெகிழ்வானதாகவும் வடிவமைக்கப்பட்டதும் மாநிலங்கள் தங்களின் தனிப்பட்ட கல்வி தேவைக்கேற்ப அதன் செயலாக்கத்தை தனிப்பயனாக அனுமதிக்கிறது என தெரிவித்திருக்கிறார். இந்த அதாவது தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்குமே பிரதமர் பள்ளிகள் முன்மாதிரியாக கருதப்படுகிறது தெரிவித்திருக்கிறார். எனவே மாநிலமானது இந்த தேசிய கல்விக் கொள்கையை தொலைநோக்கு பார்வையுடன் பார்ப்பது மற்றும் முற்போக்கான கல்வி சீர்திருத்தங்களை அரசியல் குறிப்பாக கதைகளை தக்க வைக்க அச்சுறுத்தலாக மாற்றுவது பொருத்தமற்றது தெரிவித்திருக்கிறார். இது அரசியல் தொலைநோக்கு பார்வையுடன் கொண்டு வந்து இந்த தேசிய கல்விகளை பொறுத்து மாணவர்களையும் மக்களையும் அச்சுறுத்தலாக பார்ப்பதாக போன்ற சூழ்நிலை இந்த அரசு உருவாக்குவதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் பிரதமர் மோடி அரசாங்கத்தால் ஊக்குவிக்கப்பட்ட கூட்டுறவு கூட்டாட்சியின் உணர்வை முற்றிலும் மறுக்கும் செயலாகவும் எந்த மொழியும் திணிப்பதையும் இந்த கொள்கை பரிந்துரைக்கும் என தெரிவித்திருக்கிறார். பாஜக அல்லாத மாநிலங்கள் அரசியல் வேறுபாடு இருந்த போதிலும் கூட தேசிய கல்வியை இதன் முற்போக்கான கொள்கையை செயல்படுத்தியுள்ளன. ஆனால் அதை குறிப்பாக விரிவுபடுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது, அவற்றை குறைக்கவில்லை என தெரிவித்திருக்கிறார். எனவே அரசியல் வேறுபாடுகளுக்கு அப்பால் உயர்ந்து எங்கள் இளம் மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தை முழுமையாக பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என இந்த கடிதத்தை குறிப்பாக எழுதியிருக்கிறது முதல்வர்கள் மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. மேலும் அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமாக பார்த்தால் முதல் இந்தியாவின் கல்வி கட்டமைப்பின் முதுகெலும்பாக விளங்கும் மும்மொழி கொள்கை என்னை ஒரு முக்கியமான விஷயத்திற்கு கொண்டு வருகிறது எனவும், துரதிருஷ்டவசமாக அடுத்தடுத்த கல்விக் கொள்கையின் ஒரு பகுதியில் இருந்தாலும் அது ஒருபோதும் எழுத்திலும் உணர்விலும் செயல்படுத்தவில்லை. இது பள்ளிகளின் இந்திய மொழிகளையும் முறையாக கற்பதில் சரிவுக்கு வழிவகுத்தது என தெரிவித்திருக்கிறார். காலப்போக்கில் இது வெளிநாட்டு மொழிகளின் மீது அதிக நம்பிக்கையை ஏற்படுத்தியது. மாணவர்களின் மொழியில் வேர்களை வெளிப்படுத்துவதை கட்டுப்படுத்து எனவும், தமிழ் உட்பட ஒவ்வொரு இந்திய மொழியும் கல்வியில் உரிய இடத்தை பெறுவதை உறுதி செய்வதை மூலம் இந்த வரலாற்று கண்காணிப்பை சரி செய்ய தெரிவித்திருக்கிறார். tamilnadu எப்பொழுதும் சமூக மற்றும் கல்வி முன்னேற்றத்திற்கு ஜோதியாக இருந்து வருகிறது. இந்தியாவின் சில மாற்றங்களை செய்யும் சீர்திருத்தங்களுக்கு முன்னோடியாக உள்ளது. நவீன கல்வியை வடிவமைக்க விளிம்புநிலை சமூகங்களை உயர்த்தி உள்ளடக்கிய கற்றல் சூழலை வளர்த்த இயக்கத்தை முன்னிலையில் உள்ளது என தெரிவித்ததும் இல்லாமல் பிரதமர் அவர்கள் தொடர்ந்து தமிழை முன்னேற்றுவதில், தமிழை கொண்டு போய் சேர்ப்பதில் ஆர்வமாக செயல்படுவதாகவும் பல்வேறு இடங்களில இந்த செம்மொழியான தமிழ் மொழியை உயர்த்தி பேசி வருகிறார். மற்றும் காசி தமிழ்ச்சங்கம் போன்ற பல்வேறு விஷயங்களை உருவாக்கி தமிழை முன்னெடுத்திருக்கிறார். மேலும் பல்வேறு பல்கலைக்கழகங்களும் தமிழை முன்னேற்றி செல்வதில் பிரதமர் அவர்கள் செயல்பட்ட நிலையில் தமிழை எவ்வாறு புறக்கணிக்க சிந்தனையில் இதை செயல்படுத்த உள்ளோம், அதனால் அதை ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த கடிதத்தை எழுதியிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.